நான் பகைமையற்றவராக வேண்டும். நான் கோபமற்றவராக வேண்டும். நான் பொறாமையற்றவராக வேண்டும். நான் துன்பமற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல ஸ்ரீலங்கா நாட்டில் போரினால் பாதிக்கப்பட்ட அனைவரும், போரில் ஈடுபட்ட அனைவரும், போரை ஆதரித்த அனைவரும், போருக்காக உயிர் நீத்த அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல தமிழ் பயங்கரவாதத்தில் சிறுவர்களை ஆயுத பயிற்சியில் ஈடுபடுத்திய அனைவரும், நிதி வழங்கி ஆயுத கொள்வனவு செய்த அனைவரும், தற்கொலை குண்டு தாக்குதல் மூலம் ஈடுபட்டோரும், சகோதர படுகொலைகள் மூலம் தமிழ் இனத்தை அழித்தோரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரும், உடற்பாகங்களை இழந்து மாற்றுத்திறனாளிகளான அனைவரும், வீடுகளை விட்டு வெளியேறி அகதியானோர் யாவரும், உறவுகளை இழந்து அனாதைகளான யாவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும்.
பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல ஸ்ரீலங்கா நாட்டில் இனவாதத்தையும் பிரிவினையும் வளர்ப்போரும், பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வதந்திகளை பரப்புவோரும், ஸ்ரீலங்காவை வரலாற்றை திரிவுபடுத்தி பொய்க்குற்றம் சுமத்துவோரும், அனுதாபத்தை பெறுவதற்காக தவறுகளை செய்பவர்களும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பமற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல இன்றும் முட்டாள்களாக வாழ்வோரும், இன்றும் நிஜத்தை புரிந்து கொள்ளாது மாயையில் வாழ்வோரும், இன்றும் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பால் சுயத்தை இழந்து தவிப்போரும், இன்றும் தமிழ் பயங்கரவாதத்துக்கு துணை நிற்போரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். ஸ்ரீலங்கா நாட்டில் சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவவும் இந்த நாட்டுக்காக உயிர் நீத்த அனைவரும், இந்த நாட்டு போரினால் உயிர் நீத்த அனைவரும் சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.